Hi guys, good morning. ஆக்சுவலாக இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னால் இன்றைக்கி தான் எனக்கு டைம் கிடச்சிது. ஏன்னா ஷூட்டு அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு டைம் கொஞ்சமாவது கிடைக்கும். இந்த மாதிரி ஷூட்டில் வந்து அவள் அதுக்கே எங்கே அவள் பின்னால் நடக்கிறதுக்கே எனக்கு கால் வலிக்குது. வந்ததுலேருந்து அவளை கிளப்பி விட்டுட்டு அவளுக்கு ஷார்ட்னா அவள் தான் போகணும். ஆனால் பாப்பா பின்னாலேயே நானும் போகிற மாதிரி இருக்குது. அங்கே போய் உட்காந்தா அங்கே போய் நிற்கணும், இங்கே வந்தால் இங்கே வரணும். கரெக்டாக இருந்தது. மணி ஆகிடுச்சு. சரி டக்குன்னு ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு இடம்னு சொல்லிட்டு மேலே வந்துட்டோம். ஆக்சுவலாக இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, நிறைய பேர் பயங்கரமாக நம்பி ஏமாறுறீங்க. என்னென்னு பார்க்குறீங்களா? என் வீட்டுக்காரரை பார்த்து ரொம்ப இன்னசென்ட், அவருக்கு கோவமே வராதாக்கா, ரொம்ப பார்க்குறதுக்கு அமைதியான டைப்பாக இருக்கார் அப்படியெல்லாம் சொல்கிறீங்க. சத்தியமாக கிடையவே கிடையாது. அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதுக்கான தான் இந்த வீடியோ. ஏன் அப்படி சொல்கிறேன்றதை வீடியோவில் போய் பார்த்துட்டு வாங்க. என் ஹஸ்பண்டுக்கு எவ்வளோ கோவம் வரும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். அது உங்களுக்கு நான் காட்டுறேன்னு சொல்லியிருப்பேன். நான் இப்போ காட்டுறேன், சரிங்களா? பார்த்தீங்களா, இது வந்து பீரோ. இது வந்து பீரோ தெரியுதா? இந்த பீரோவை எந்த அளவுக்கு குத்தி உடச்சிருக்காருன்னு மட்டும் பாருங்களேன். இங்கே பாருங்கள், எனக்கு எடுக்க வரல. அம்மா, இந்த கதவே தனியாக வந்துருச்சு, தெரியுதா? இப்போ அம்மா வேறு பீரோ வச்சுருக்காங்க. இது சும்மா இவரோட ட்ரெஸ் வைக்கிறதுக்கு மட்டும் இருந்தது. இங்கே பாருங்க, உள்ளே பார்த்தா எட்டி பார்த்தா இடமே தெரியும், தெரியுதா? இந்த அளவுக்கு பீரோ யாராச்சும் உடைப்பாங்களா? இது ஒன்று. ரெண்டாவது காட்டுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ஆணி போட்டு அடிச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா எப்படி உடச்சி வச்சிருக்காரு பாருங்க. இந்த கதவு சும்மா நார்மலாக வச்சிருக்கிற மரக்கட்டில் ஆக்சுவலி இது எப்படி உடச்சி வச்சிருக்காரு பாருங்க. இங்கேருந்து பார்த்தா தெரியும் அந்த அளவுக்கு. இங்கே பாருங்க, தனியாக வந்திருக்கும் பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு உடச்சி வச்சிருப்பாரு. ஏன்னா அவ்வளோ கோவம். வேற என்ன தெரியுமா, இந்த சேர் வந்து உட்கார்றதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்களா சேர் எப்படி உடச்சி வச்சிருக்காருன்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வீரல் தெரியுதா? இந்த வீரல் அவரோட புகழை சொல்லிட்டு இருக்கிறம்மா. பார்த்தீங்களா இந்த கதவு. அடுத்தது இதுவும் உடச்சி வச்சிருக்காரு. இந்த மாதிரி பல இது நம்ம வீட்டில் உடச்சி வச்சிருப்பாங்க. பார்த்தீங்களா, அவ்வளோ கோவம் வரும். கோவத்தில் கையை போட்டு குத்தி கையெல்லாம் வீங்கிரும். ரொம்ப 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 கோவக்காரர். எப்படின்னா வந்து கோவம் வந்து எல்லா ஆம்பளைங்களுக்குமே வரும். எனக்கு தெரிஞ்சு ஏகப்பட்ட பேருக்கு ஆம்பளைங்கனாலே பார்த்தீங்கன்னா சட்டுன்னு கோவம் தான் வரும். பொண்ணுங்களுக்கும் கோவம் வரும், ஆம்பளைங்களுக்கும் கோவம் வரும். ஸோ அதில் வந்து எக்ஸ்ட்ரீமி லெவல் ஈக்குவல், ரெண்டு பேருமே ஈக்குவலாக தான் கோவம் வரும். ஆனால் வந்து ஜென்ஸுக்கு சட்டு சட்டுன்னு ரொம்ப ஷார்ட் டெம்பராக இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் கோவம் வரும், பார்த்துருப்போம் இல்லையா? அது மாதிரி என் வீட்டுக்காருக்கு பார்த்தீங்கன்னா எப்பா சட்டுன்னு கோவம் வர கேரக்டர், ரொம்ப ஷார்ட் டெம்பர். எப்படின்னா வந்து அவருக்கு தெரியாமல் எதுவும் பண்ணக்கூடாது, அந்த ஒரு விஷயம் பிடிக்காது. அது பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச நடக்கிற விஷயம் தானே, நமக்கு தெரியாமல் எதுவும் நடக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அந்த ஒரு விஷயம். அப்புறம் வந்து இங்கே இருக்கிறது அங்கே பேசுறது, அங்கே இருக்கிறது இங்கே பேசுறது, அந்த மாதிரி விஷயம் சுத்தமாக பிடிக்காது. அதுக்கு செமையாக கோவப்படுவாங்க.
அப்புறம் இன்னொன்று வந்து யாராவது ஒருத்தவங்களை பற்றி நமக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்கள பற்றி நம்ம அவங்க பேசவே கூடாது. அந்த பேரை எடுத்தால் கூட வந்து டென்ஷன் ஆயிடுவாங்க. அதில் இவளும் ஒருத்தி சரியான. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு என் ஓன் சிஸ்டர் கிட்ட நான் பேச மாட்டேன், எல்லாருக்கும் தெரியும். ஏதோ ஒரு சூழ்நிலையில் டக்குன்னு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு இதில் வருவோம். ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து என் அக்கா கூட இப்படி பண்ணா அப்படின்னு நம்ம சொல்கிற இடத்துல வந்தால் கூட டக்குன்னு கோவப்படுவாங்க. இதை மாதிரி ஒருத்தவங்களை பற்றி இங்கே பேச வேணான்னா பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சட்டுன்னு கோவப்படுற கேரக்டர் இவளும் அதில் ஒரு கேரக்டர், அவரும் அப்படி டிக்டோ இந்த விஷயத்தில். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் கோவம். அதே மாதிரி அவங்க அம்மா கிட்ட கேட்டால் தெரியும். அப்பா சரியோ, அவர் வந்து ரொம்ப பொறுமையாக இருக்க, ரொம்ப பொறுமையான மனுஷன்தான். எல்லாத்துக்குள்ள ரொம்ப கோவப்பட மாட்டார், ரொம்ப பொறுமையாக சைலண்ட்டாக இருப்பார். ஆனால் வந்து சில விஷயங்கள் இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் ஏதாவது இருந்தாலும் அந்த மாதிரி தான் கோவம் வரும். மற்றபடி எல்லாத்துக்கும்லாம் கோவம் வராது. எல்லாத்துக்கும் சண்டை போடுற கேரக்டர் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் ரொம்ப அமைதியாக இருப்பார். சாஃப்டான ஒரு பர்சன் தான் அவர். அதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா ரொம்ப இன்னசென்ட் அப்படின்றீங்க. இன்னசென்ட்லாம் கிடையவே கிடையாது. பயங்கரமான ஒரு கிளவர் பர்சன் அவர். ஆக்சுவலி எப்படின்னா ஏதாவது ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா கூட முன்கூட்டியே சொல்லிடுவார். இதை பண்ணாத, இது மாதிரி நடக்க போகுது, செய்யாத அப்படின்னு சொல்லுவார். இது நான் ஏதாவது ஒரு விஷயத்த நான் பேசுகிறேன் அப்படின்னாலும் இதை இப்போ யார்கிட்டயும் நான் பேசுகிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது ஆரம்பத்தில் வந்து என்னோட அக்கா கிட்டே வச்சுக்கோங்களேன், என் அக்கா கிட்டே நான் பேசுவேன்னு வச்சுக்கோங்களேன். அவர் சொல்லுவார், வேண்டாம் பேசாத, ஏன்னா வந்து சரி கிடையாது, இந்த மாதிரி பிரச்சனை வரப்போகுது, பேசாத, எதுக்கு நீ தேவையில்லாம பேசுகிற அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாருன்னா கரெக்டாக அது நடக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம். ஸோ அதே மாதிரி இப்போ பாப்பா ஸ்கூலுக்கு போகிறா அப்படின்னா பாப்பாட்ட சொல்லுவார், பாப்பா இதை பண்ணாதீங்க பாப்பா, அப்புறம் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நடக்கும் பாப்பா அப்படின்னு. ஒரு யூகத்தின் அடிப்படையில் சொல்கிற விஷயம் தான் அது எல்லாமே. ஆனால் சில விஷயத்த அவர் ரொம்ப அமைதியாக யோசிச்சு நிதானமாக உட்காந்து அந்த மாதிரி சொல்கிற ஒரு மனுஷன் தான் அவர். அவர் எடுத்தோன்னே கோவப்படுறது, சட்டுன்னு கோவப்படுறது அப்படிலாம் பண்ண மாட்டார். ஆனால் கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பீரோவை பார்த்தீங்களா எந்த நிலமையில இருக்குன்ட்டு. ஆனால் அவர் கோவம் வந்துச்சுன்னா அதாவது மற்றவங்களை அடிக்கிறதோ, பெண்களை கை நீட்டி அடிக்கிறதோ அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டார். கோவம் வந்தால் தனக்கு தானே அந்த ஒரு பெயினை காமிச்சுப்பாரே தவிர்த்து மற்றவங்களுக்கு வந்து இது வரா மாதிரி பண்ண மாட்டார். ஆனால் பீரோவெல்லாம் போட்டு குத்தி குத்தி உடச்சி பீரோ உடைப்பார். அவர் கதவு மரக்கதவுல இந்த பக்கம் குத்துனா அந்த பக்கம் கை வெளியே வரும், அந்த அளவுக்கு கோவம் வரும். அது மாதிரிலாம் பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி தான் ரொம்ப ரொம்ப கோவக்காரு. அதனால அவங்களுக்கு கோவம் வர மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நாங்கள் பண்ணவே மாட்டோம், நாங்கள் அதை பற்றி பேசவே மாட்டோம். இப்பயும் பார்த்தீங்கன்னா அவங்க அக்காங்க ரெண்டு பேர், அவங்க அக்காவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மேரேஜ் ஆகிடுச்சு. ஆனாலும் இப்போ வரைக்கும் இவரை பார்த்தா கொஞ்சம் பயப்படுவாங்க. இவர் ஏதாவது பேசுனாங்கன்னா பயப்படுவாங்க. அது இப்போ வரைக்குமே அப்படிதான் இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு பேருமே பெரியவங்க தான், ரெண்டு அக்காங்களுமே ரொம்ப பெரியவங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இவரை பார்த்தா சில விஷயத்துல வந்து ஐயோ ஏதாவது சொல்லுவானோ அப்படிங்கிற மாதிரி பயப்படுவாங்க. ஒரு எப்படி சொல்றது, அது ஒரு சின்ன விஷயம்னு கூட சொல்லலாம். எப்படி எக்ஸாம்பிள் சொல்றதுன்னா, இப்போ எங்கள் அக்கா இருக்காங்க, பெரிய அக்கா இருக்காங்க இல்லையா, என் ஹஸ்பண்டோட அக்கா. அவங்க ஒண்ணுமே இருக்காது, நார்மலான விஷயம், எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அந்த கமெண்ட்டுக்கே பயப்படுவாங்கன்னா பாருங்க என் ஹஸ்பண்ட்க்கு. இப்போ எனக்கு கமெண்ட் ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க, எங்கள் அக்கா பெரிய அக்கா பண்ணியிருக்காங்க. அந்த கமெண்ட் போடுறதுக்கே ஐயோ நான் போடுறேன் என் தம்பி ஏதாவது சொல்லிடுவான். ஆல்ரெடி அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்டோட அக்காங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான தைரியசாலி. அதாவது ரொம்ப பயந்தாங்குழி. நீங்கள் அவங்க வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அவங்கள பார்க்கும்போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சரியான பயங்கரமாக தைரியசாலி. என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் ஒத்தைக்கு ஒத்த நின்று அப்படி ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர். அவங்களாம் யாருக்குமே விட மாட்டாங்க, யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்க தப்பு செஞ்சால் தானே பயப்படணும், தப்பு செய்யாமல் ஏன் பயப்படணும் அப்படிங்கிற ஒரு கேரக்டர். அவங்களாம் வந்து ஒத்தைக்கு ஒத்த நின்று என்ன அப்படிங்கிற மாதிரி பேசுகிற கேரக்டர் ரெண்டு பேருமே. அதில் எங்கள் மாமியார் இருக்காங்க பாருங்க, எல்லாருக்கும் டாப்பர் அவங்க தான். கொஞ்சம் கூட அவங்களுக்குலாம் பயன்றதே கிடையாது. அவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப தைரியசாலி. அவங்க தைரியத்தை பற்றிலாம் சொல்கிறதா இருந்தால் நிறைய சொல்லலாம். என் ஹஸ்பண்ட் அடிக்கடி சொல்லுவார், ஸோ உன்னை எனக்கு பிடிச்ச ரீசனே வந்து நீ எங்கள் அம்மா மாதிரி ரொம்ப தைரியமான பொண்ணு அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார். ஏன்னா அவங்க அம்மாவும் அதே மாதிரி ரொம்ப தைரியசாலி. நான் ரொம்ப தைரியசாலிங்க சீரியஸாகவே. நமக்கு எப்படி சொல்கிறது, நம்ம எதுக்கு தேவையில்லாமல் பயப்படணும்? தப்பு செஞ்சால் தான் பயப்படணும், தப்பு செய்யாமல் நம்ம எதுக்கு பயப்படணும்? அதுவும் நம்மளோட வழியில் நம்ம ரொம்ப கரெக்டாக போயிட்டுருக்கோம், நம்மளோட லைஃப்பை நம்ம கரெக்டாக பார்த்துட்ருக்கோம், நம்மளோட ஃபேமிலியை நம்ம கரெக்டாக பார்த்துட்ருக்கோம், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை கரெக்டாக வச்சுட்ருக்கோம், நம்மளோட பிஸ்னஸில் நம்ம கரெக்டாக இருக்கோம், நம்மளோட பொண்ணோட ஸ்டடீஸில் நம்ம கரெக்டாக இருக்கோம், நம்ம ஃபேமிலியை ரொம்ப கரெக்டாக கொண்டு போகிறோம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம எதுக்கு தேவையில்லாமல் இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிப்பேன். அதனால அவங்க அம்மா மாதிரி தான் என்ன அடிக்கடி சொல்லுவார் என் ஹஸ்பண்ட். இதில் அவங்க ரெண்டு அக்காங்க பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரியவங்களா ஆயிட்டாங்க. ஆனாலும் ஒரு அதான் சொன்னேன்ல, கமெண்ட்டு கூட போட்டுட்டு எனக்கு கால் பண்ணுவாங்க. ஏய் செல்வா, நான் வந்து இந்த மாதிரி கமெண்ட் போட்டுட்டேன், ஐயோ அவன் தம்பி ஏதாவது பார்த்து ஏதாவது சொல்ல போகிறான் அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் நான் சொல்கிறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஆனால் திட்டுவார் இவர், எதுக்கு இப்போ தேவையில்லாமல் இதெல்லாம் போட்டுட்ருக்குற அப்படின்ற மாதிரி வேற மாதிரி திட்டுவார். அப்புறம் நான் சொல்லுவேன், விடுடா, ஏதோ அவங்களோட ஒரு இதுக்கு ஆசையாக இருக்குன்றதுக்காக போடுறாங்க, விடுப்பா, ஏன்பா அதெல்லாம் ஒரு இதுவாக பண்ணிக்கிற அப்படின்னுவேன். அப்போ கூட அவர் திட்டுவார், இதெல்லாம் தேவையில்ல, இந்த மாதிரிலாம் எனக்கு பிடிக்காது அப்படின்னுவார். அவர் அதுவும் இல்லாமல் சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிற பர்சன்ஸ் கிடையாது. பட் ஆனால் ஒரு ஆளை பார்த்த உடனே கரெக்டாக ஜட்ஜ் பண்ணுவார். ஸோ எல்லாரும் அப்படி தானே, எல்லாரோட மனுஷனோட இயல்பும் அதுதான், எல்லா மனுஷனுங்களும் அப்படி தான். ஒருத்தவங்களை பார்த்த உடனே வந்து ஒருத்தவங்களை பார்த்தோன்னே அதுக்காக அவங்க இப்படி தான் அப்படின்னு ஃபுல்லாக நம்ம ஸ்கேன் பண்ண முடியாது. ஒரு சில விஷயத்தை வச்சு நம்ம சொல்லலாம்ல. ஸோ அந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் இப்படி கண்டிப்பாக அது நடக்கும், நடக்காதுன்னுலாம் சான்ஸே கிடையாது. எல்லா வீட்லேயுமே வந்து இதை பண்ணாத, இவங்க கூட பேசாத, இங்கே போகாத, இப்படி இருக்காத, இதை பண்ணு, அதை பண்ணாத, இந்த மாதிரி எல்லார் வீட்லேயுமே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாமே நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிட்டு தான் போகணும். அது பொண்ணுங்க அக்செப்ட் பண்ணணும் அப்படிலாம் கிடையாதுங்க. குடும்பம்னா சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகணும், குடும்பம்னா சில விஷயங்களை அனுசரித்து போகணும், குடும்பம்னா சில விஷயங்களை ஏற்றுக்கிட்டு போகணும். அப்போ தான் வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அது எல்லாமே நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லியும் கொடுக்கணும். அப்போ தான் குழந்தைங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். குழந்தைங்க சின்ன வயசுலேருந்தே மெச்சூர்டாக இருக்கிறது ரொம்ப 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 நல்ல விஷயம். ஸோ அதனால் பாப்பாவுக்கும் வந்து நல்லாவே தெரியும் இவர் வந்து இப்படிலாம் கோவப்படுற கேரக்டர் அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு வந்து நான் வந்து ஆல்மோஸ்ட் எனக்கு ஃபர்ஸ்ட்டு டிவோர்ஸ் ஆகி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 8 இயர்ஸ் ஆயிடுச்சு இல்லையா? 8 இயர்ஸ் நம்ம செப்பரேட்டாக தானே இருக்கேன் நான். ஸோ 8 இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு சிங்கிள் மதர் அப்படின்னாலே ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கும், கண்டிப்பாக வந்திருக்கும். லைஃப்பில் வராத ப்ராப்ளம் யாருக்குமே கிடையாது, எல்லாருக்கும் வர்றது தான். பட் நம்ம எப்படி இருக்கோங்கிறது தான் இருக்குது ஃபஸ்ட்டு விஷயம். ஒரு சிங்கிளாக இருக்கிறோம் அப்படின்னா ஏகப்பட்ட விஷயங்கள், ஏகப்பட்ட ஒரு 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 அப்ரோச்சாக இருக்கட்டும், ப்ரப்போசலாக இருக்கட்டும், what ever நிறைய வரும் போகும். அந்த மாதிரி இன்சிடென்ட் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்காக நம்ம ஒன்றும் பேரழகி கிடையாது, பொண்ணுங்கனாலே வரும் அந்த மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி வந்துச்சுனால அதுக்கெல்லாம் நல்லா பயப்பட மாட்டோம். அதுக்காக நம்ம ஸ்பேஸ் கொடுக்க போகிறோம். நம்ம ஸ்பேஸ் கொடுத்தா தான் அது ஒரு இஷ்யூ. நம்ம ஸ்பேஸ் கொடுக்காத வரைக்கும் நம்ம சேஃப் அண்ட் செக்யூர். நம்ம ஸ்பேஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா தான் அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகும். அதை கொடுக்காத வரைக்கும் இருக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு, நம்மளோட பாதுகாப்பு, நமக்குன்னு ஒரு வேலி போட்டு வாழணும். ஸோ அதில் ரொம்ப தெளிவாக இருக்கேன். அதில் ஏதாவது ஒரு நம்ம ஆஃபீஸ் போயிட்டு வருவோம், யாராவது நம்ம பின்னால் வராங்க, ஏதோ நம்மளை தினமும் ரெகுலராக நம்மளை வாட்ச் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிலாம் இருந்துச்சுன்னா நான் உடனே வந்து என் ஹஸ்பண்ட்க்கு, அப்போல்லாம் என்னோட பயங்கரமான எனக்கு திக் ஃப்ரெண்டு. ஸோ ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து கூட படிக்கிறாங்கன்னா எப்படி இருப்பாங்க, ஒரு நல்ல ஃப்ரெண்டு. கால் பண்ணி சொல்லுவேன், ஏய் இந்த மாதிரி சந்தோஷ் இப்படி வந்துட்டு இருக்காங்க, யாருன்னே தெரியலடா, இங்கே நிற்கிறாங்கடா, எனக்கு அது தினமும் நிற்கிறாடா, நேற்றும் பார்த்து நின்றுருந்தாடா, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அவர் உடனே வந்து நான் பார்த்துக்கிறேன் நீ போ அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் நான் கிளம்பி வந்துடுவேன். மறுநாள் அதே மாதிரி நான் போக மாட்டேன், ஆனால் அந்த இடத்துல அவன் நிற்கவே மாட்டான், இருக்கவே மாட்டான். என்ன அப்புறம் கேட்பான், என்னாச்சு, யாரும் நின்னாங்க, யாருமே இல்லைடா, என்னடா அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அவ்வளோ இல்லை, ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, பார்த்து சேஃபாக போ, பத்திரமா போ அப்படின்னு சொல்லுவான். ஸோ அந்த அளவுக்கு, ஏன்னா இவரோட பேர் வந்து சந்தோஷ் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சந்தோஷோட மறுமுகம் பார்த்தீங்கன்னா சேட்டு, அவரோட பேரே சேட்டு. அது நிறைய பேருக்கு, அதாவது கூட பழகுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சேட்டு எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறது. பழகாதவங்களுக்கு ரொம்ப இன்னசென்ட், ரொம்ப சைலண்டான கேரக்டர் அப்படின்னு தான் தெரியும். ரொம்ப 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 ஒரு பாதுகாவலன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரிங்க அவர். உண்மையாகவே ஒரு கோவக்காரன் தான் எல்லாமே இருக்கும், எல்லார் லைஃப்லேயும் இருக்கிறது தான் கோவங்கிறது. ஆனால் ரொம்ப பெரிய ஒரு பாதுகாவலன். ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், இறங்கி செய்யணும் அந்த அளவுக்கு அவரோட மைண்ட் செட்டு. ஆனால் பிரச்சனைக்கு தானாக தேடி போகக்கூடாது. அந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப கிளவராக இருப்பார். எதுக்கும் நம்ம போகக்கூடாது, நம்மளை தேடி வந்தால் சும்மா விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு. ஸோ நாங்களும் அது மாதிரி தான், அவருக்கு ஏற்ற மாதிரி நாங்களும் வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிக்கிறது. ஸோ இதுதான் அவரோட கேரக்டர். நிறைய பேருக்கு தெரியாது அவர் எவ்வளோ பெரிய கோவக்காரன்ட்டு. இந்த பீரோ உடஞ்ச மாதிரிலாம் மூஞ்சி கூட உடையும். ஆனால் நாங்கள் தான் சைலண்ட்டாக இருந்துருவோம், நாங்களாம் பேச மாட்டோம். அவருக்கு கோவம் வந்துருச்சு அப்படின்னாலே நாங்கள் சைலண்ட்டாக போயிடுவோம். இது வரைக்கும் வந்து இங்கே வந்து ஆமாம், அப்புறம் உங்களுக்கு கேள்வி இருக்காக்கா, அப்போ அண்ணா கோவப்பட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கேள்விகள் கண்டிப்பாக எழும்பும் வந்திருக்கு. எங்கள் மேரேஜ்க்கு அப்புறம் ஒரு டைம் வந்து ஒரு கோவம் வந்து ஒரு இன்ஸ்டன்ட் ஒரு இஷ்யூ நடந்தது நடுவில். அந்த இஷ்யூவில் அவர் கோவத்தை பார்க்கணுமே, நாங்களாம் சீரியஸாகவே அவரை பார்த்து பயந்துடுவோம். எங்கள் மாமியார் அதுக்கப்புறம் இதை விடுறா பார்த்துக்கலாம்டா, விடுறா வேணாண்டா, விடுறா பார்த்துக்கலாம், நெக்ஸ்ட் டைம் வந்துச்சுன்னா பார்த்துக்கலாம் விடு அப்படிங்கிற அளவுக்கு யார் யாருக்கோ கால் பண்ணுறாரு. அந்த மாதிரி ஒரு பயங்கர ஒரு இதாகிட்டாரு. கொஞ்ச நேரத்தில் ஒரு டென்ஷன் ஆகி அப்புறமா வந்து எங்கள் மாமியார் சொல்லி வேணாண்டா விடு, நெக்ஸ்ட் வந்தால் நம்ம கண்டிப்பாக பார்த்துக்கலாம், அப்போ என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கலாம், விடு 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 அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் கொஞ்சம் கூல் பண்ணார். அதுக்கப்புறம் தான் நான் சொன்னேன், சரி விடு, எதுக்கு இதுக்கு போய் இவ்வளோ கோவப்படுற, அந்த மாதிரி தான் அவர் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி சரி ஓகே விடுப்பா அப்படின்னு வச்சுப்போம். அவ்வளோ பெரிய கோவக்காரரு. பட் அவங்களுக்கு கோவம் வராத அளவுக்கு நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே நடந்துப்போம். ஏன் அவங்க அக்கா பசங்களாம் சின்ன பசங்க தான், அவங்களாம் இப்போவுமே பார்த்தீங்கன்னா பயப்படுவாங்க. மாமா வராருன்னா ஐயோ மாமா வந்துட்டாரா அப்படின்ற மாதிரி தான். ஆனால் மாமின்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லி, நான் ரொம்ப ஜாலியாக இருப்பேன். பட் எனக்கு கோவம் வரும். ஆனால் என் கோவத்தை பெருசாக வந்து பசங்கிட்ட நான் காட்ட மாட்டேன் நான். பட் தனிப்பட்ட முறையில் கோவம் வந்தால் தனியாக நான் எனக்குன்னு சொல்லி யாராவது பண்ணாங்கன்னா அதுக்கு நான் என்ன பண்ணணுமோ நான் தரமாக பண்ணுவேன், அது வேறு விஷயம். ஆனால் ஃபேமிலி அப்படின்ற பட்சத்துலேயும் ஃப்ரெண்டு அப்படின்ற பட்சத்துலேயும் நம்ம கோவத்தை காட்டவே மாட்டோம். ஸோ அந்த மாதிரி. ஏன்னா வந்து நமக்கு ரொம்ப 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 லைஃப்பில் என்னோட இம்பார்ட்டன்ட் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாரும் பல வருஷ ஃப்ரெண்ட்ஸு. இப்போ வரைக்கும் ஒரு நல்ல ஒரு லவ்வபிள் ட்ராவலிங்கில் இப்போ வரைக்கும் போயிட்டுருக்குறோம் அப்படின்னும் போது நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஸோ அதுதான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள். ஃபேமிலியும் அதே மாதிரி தான். ஸோ எங்கேயும் நான் விட்டு கொடுக்காம கோவப்படுற அளவுக்கு பர்சன்ஸ் யாரும் கிடையாது. இதுதான் ஆக்சுவலி அவர் சாஃப்ட் கிடையாது, அவர் ரொம்ப ஒரு காமான பர்சன் கிடையாது. எல்லாரும் ரொம்ப இன்னசென்ட் சொல்கிறீங்க, தயவு செஞ்சு இன்னசென்ட் சொல்லாதீங்க. இனிமேல் யாராவது நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த வீடியோவை பார்க்குறவங்க இனிமேல் சொல்லாதீங்க.
எங்கள் அப்பாவை பற்றி சொல்லணும்னா அவர் கோவப்படுற விஷயம் நியாயமாக இருக்கும். எங்கள் அம்மா வந்துட்டு நான் அம்மா சொன்னாங்களே ஒருத்தவங்க நம்மளுக்கு பிடிக்கலன்னா அவங்கள பற்றியே பேசக்கூடாதுன்ற மாதிரி அம்மா ஏதாச்சும் சப்போஸ் அது அந்த இடத்துல சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுவார். ஸோ அது மாதிரி நியாயமாக கோவப்படுவார், சொல்லவே விட மாட்டார்.
நம்மளை சொல்லவே விட மாட்டார்,
அதுதான் நான் ஏன் சொல்கிறேன், அப்பா கோவப்படுற விஷயத்துக்கு நாங்கள் அகெயின்ஸ்டாக நிற்க மாட்டோம். ஏன்னா அவர் நியாயமாக கோவப்படுவார். நம்மளுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலன்னா நம்ம விலகிடணும்.
முன்னாலே எல்லாமே சொல்லிடுவார்.
ஆமாம், முன்னாடி இது மாதிரி நடக்கும், அது போகாதுன்னு சொல்லிடுவாரு. சப்போஸ் நீ போனால் அந்த விஷயங்கள் நடக்கணும், அது போகாதுன்னு சொல்லி முன்னாடியே சொல்லிடுவாரு. ஸோ அது மீறி நம்ம பண்ணோன்னா தான் ரொம்ப கோவப்படுவார். நாங்கள் அது இந்த மாதிரி இது வரைக்கும் அது மாதிரி பண்ணதில்லை. அப்பா சொல்கிறது கரெக்டாக இருக்குன்றனால அவரே அந்த விஷயத்த அந்த நல்ல விஷயம் இப்போ அப்பா வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்துட்டு ஃப்யூச்சரில் நடக்கிறதும் இப்படிதான் இருக்குன்றத முன்னாடியே சொல்லி வச்சிடுறாரு.
எப்படின்னா ஒருத்தவங்க கிட்ட பேசாத அப்படின்வாரு.
ம்.
நான் வந்து அப்படிலாம் இல்லை அப்படின்னு கரெக்டாக சொல்லுவார்.
ஆ ஆமா, அது ஒரு விஷயம். அப்பா வந்துட்டு ஒரு இப்ப அப்பா எப்படின்னா ஒருத்தவங்கள பார்த்தோன்னே இவங்க இப்படிதான் இவங்க, ஏன்னா அவர் வந்துட்டு ஒரு 1 hour பேசினாருன்னா அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு அவருக்கு புரியும். ஸோ அதனால ஈஸியாக புரிஞ்சுப்பாருன்றனால அம்மாட்ட சொல்லுவாங்க.
ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க.
அம்மா என்ன நினைப்பாங்க, ச்சே அப்படிலாம் இல்லைப்பா அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. பட் ஆனால் ஒரு 1 week 2 weeks கழிச்சு அவங்க அதே மாதிரி தான் பண்ணுவாங்க.
ஆமாம்,
ஸோ அதனாலே வந்துட்டு அவர் நிறைய விஷயங்கள் நிறைய பேரை வந்துட்டு இவங்க இப்படிதான்றப்போ பேடாக இருந்ததுன்னா நாங்கள் அதை பற்றி விலகிப்போம். ஸோ அது செம்ம கோவக்காரரு. எங்க இப்போ வந்துட்டு நம்மள ஒருத்தவங்க பார்க்குறாங்கன்னா அவங்க வந்துட்டு பொறாமையில பார்க்குறாங்களா, இல்லைப்பா வயித்தெரிச்சல்ல பார்க்குறாங்களா, இல்லைப்பா இவங்க நல்லா இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு நல்லெண்ணத்துல பார்க்குறாங்களான்றதை அவங்க பார்வையிலேயே கண்டுபிடிச்சிருவாரு.
வயித்தெரிச்சல்ல பார்க்குறாங்க.
ஸோ அது ஒரு விஷயம் ப்ளஸ்.
ஆக்சுவலி இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர்கிட்ட வந்து ரொம்ப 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 ஜென்யூன் விஷயம் ஒன்று இருக்கு.
ம்.
என்ன அப்படின்னா, ஒருத்தவங்களை பிடிக்கல அப்படின்னா
கேட்கும் கேட்கும்.
அவரை பத்தி பேசவே மாட்டார் அவரு. ஸோ ஆமா
ஆமா, அவரும் அப்படிதான். எங்களை பேசாதன்னு சொல்றதை தாண்டி அவரும் அவங்கள பத்தி யோசிக்கவோ பேசவோ பாக்குறதோ அதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டார்.
ஆமா, பேசவே மாட்டாரு.
அது ஒரு விஷயம் இருக்கு.
எங்க இருந்தாலும் நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாரு. இவருக்கு நிறைய பேர் ஏதாவது ஒரு வகையில சின்ன சின்ன துரோகங்கள் பண்ணியிருக்கலாம். ஆனாலும் சொல்ற ஒரே விஷயம், நல்லா இருந்துட்டு போ அப்படின்னு தான் சொல்லுவாரு.
நம்ம எதுவும் தப்பு பண்ணல, நீங்கெல்லாம் வந்துட்டு
ஆமா, ஏன் இன்க்ளூடிங் நானே அப்படிதாங்க. என்னோட பாஸ்ட் லைஃப்ல ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா இப்போ வரைக்கும் நான் அவங்களெல்லாம் வந்து கரிச்சு கொட்டினதோ நல்லா இருக்க மாட்டேன் நாசமா போயிடும் அப்படிலாம் சொன்னதே கிடையாது.
அப்படிலாம் அம்மாவும் சொன்னது கிடையாது.
எங்க இருந்தாலும் நல்லா இருப்பான்,
அம்மாவும் சரி அப்பாவும் சரி, நீ எனக்கு வந்து எதிரியாவே இருக்கியா, நல்லா இரு போண்டு,
நல்லா இருந்துட்டு போ. ஏன்னா என்னோட பாஸ்ட் லைஃப்லலாம் எவ்வளோ இன்சிடென்ட் நடந்திருக்கு.
நீ எனக்கு பண்ணதை இன்னொருத்தவங்களுக்கு போய் பண்ணாத அப்படின்ற ஒரு விஷயத்த ரெண்டு பேரும் பண்றது.
அவ்வளோதான், ஒரே விஷயம்தான். ஆமாம், அதில் ஆமாம் கரெக்ட்.
அவங்கள பார்த்து நானும் அதை கத்துக்கிட்டேன், அவ்வளோதான்.
ஏன்னா நான் காட்டு மைக் எனக்கு வந்து என்னன்னா, இப்போது நம்மளுக்கு எனக்குன்னு ஒரு பாஸ்ட் லைஃப் இருக்குது. ஸோ அந்த பாஸ்ட்டில் ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கலாம், நிறைய நான் அடிபட்டிருக்கலாம், நிறைய அனுபவிச்சிருப்பேன். ஆனால் அதிலலாம் வந்து நான் வந்து நல்லாவே இருக்க மாட்டேன், நாசமாக போயிடுவேன், என் லைஃப் இப்படி பண்ணிட்டு அப்படிலாம் இது வரைக்கும் என் வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட வராது. அவங்கள பற்றி நான் பேசவே மாட்டேன். அவங்கள பற்றி நான் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நம்மளோட வீடியோவை நீங்கள் நோட்டீஸ் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என்னோடய பாஸ்ட்டில் ஒரே ஒரு வீடியோ தான் நான் போட்டிருப்பேன். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க அப்படிங்கிறதுனால தான். அதுவும் நான் கொடுத்த இன்டர்வியூவில் கூட நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். ஐயோ அவங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படிலாம் கிடையாது. அவங்களுக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது, பாவம் அவங்களுக்குன்னு ஒரு விஷயம், அது ஏன் நம்ம அவங்கள பற்றி தப்பாக பேசிட்டு அவங்களோட கேரக்டர் அப்படி இருக்குது அப்படின்னும் போது நல்லபடியாக சந்தோஷமாக வாழுப்பா, எங்கே இருந்தாலும் நல்லா வாழு, அவ்வளோதான்.
ஷார்ட் ஆரம்பிச்சிருச்சு.
எனக்கு பண்ண விஷயத்த யாருக்கும் பண்ணிடாத, நல்லபடியாக இரு அப்படின்னு மட்டும் நான் சொல்லிட்டு போயிடுவேன். மற்றபடி அந்த இடத்துல நான் கோவப்படுறதோ அவங்கள தப்பாக பேசுகிறதோ நான் பண்ணவே மாட்டேன். நான் அவங்கள பற்றி நான் யோசிக்கவே மாட்டேன். அவங்க இருக்கிற திசை பக்கம் கூட நான் போக மாட்டேன். அவங்கள பற்றி யோசிக்க மாட்டேன். அவங்கள பற்றி நினைக்க மாட்டேன். அவங்க என்ன பண்ணுறாங்க, எது பண்ணுறாங்க, இன்றைக்கி என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சைடில் இருக்கிறவங்க கிட்ட நான் பேசுகிறதோ இல்லை அவங்க சைடில் எல்லாருமே என்கிட்ட பேசுவாங்க அவங்க சைடில். ஆனால் யார்கிட்டயுமே நான் ஒரு வாட்டி கூட அவர் என்ன பண்ணுறாரு, நல்லா இருக்காரா கேட்க மாட்டேன். எனக்கு நம்மளை ஒருத்தவங்களை பிடிக்கல அப்படின்னா நம்ம ஒதுங்கி நம்ம பாட்டுக்கு தனியாக வந்துடுமே தவிர அவங்கள பற்றி பேசவே கூடாது. அவங்கள பற்றி நம்ம பேசவே கூடாது, அதை நம்ம நினைக்கவே கூடாது. அதுதான் என்னோட குட் கேரக்டர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி தான் சேம் அவரும். அவரை பார்க்கும்போது அப்போ எனக்கு சில விஷயம் ஆமாம் இல்லை இவர் நம்மள மாதிரி இருக்காங்க சில விஷயத்தில். இப்போ சேம் எங்களை மாதிரி பாப்பாவும், பாப்பா டிக்ட்டும் அதே மாதிரி தான். ஒரு விஷயம் பிடிக்கலையா அவங்கள பற்றி பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது. அதனாலேயே எங்கள் வீட்டில் வந்து கோவம், சண்டை இந்த மாதிரி அதிகமாக வரவே வராது. நம்ம அந்த விஷயம் பண்ணால் தான் நம்ம வீட்டில் அதிகமாக கோவங்கள் வரும். அந்த மாதிரி கோவம் வராது, சண்டை வராது, பிரச்சனை வராது, எதுவுமே வராது. நார்மலாக போயிட்டுருக்கோம். அதே மாதிரி நமக்கு ரெகுலராக வீடியோ எடுக்கவும் டைமும் கிடையாது. ஏன் டைம் இல்லை அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், நம்ம காலையில் வந்து பிஸ்னஸை பார்க்கணும், பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்பணும், வீட்டு வேலையை பார்க்கணும், அப்புறம் அப்பா அம்மாவை பார்க்கணும், இவரை பார்க்கணும், என்ன பார்க்கணும், சமைக்கணும், பொட்டிக்கை பார்க்கணும், கொரியர் போடணும், என்கொயரி பார்க்கணும், இதுக்கு நடுவில் வந்து மெட்டீரியல்ஸ் எடுக்கணும், ஏகப்பட்ட ஒர்க்கு. ஸோ இவ்வளோ இதில் வந்து நம்மளால் வீடியோ கரெக்டாக ப்ராப்பராக போட முடியாது. பட் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அது ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான். இது வந்து ஆக்சுவலி யூஸ்ஃபுல்லே கிடையாது. இது எதுக்காக ஆனால் நாங்கள் போட்டோம் அப்படின்னா, நிறைய பேர் அவரை இன்னசென்ட் அண்ணா ரொம்ப கொஞ்சம் இதுவாக இருக்காருன்னு சொல்கிறீங்க, ஆமாம்
அவரை பத்தி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவர் வந்து நல்ல விதமா, அவர் ரொம்ப பேஷண்டா இருக்காரு, ரொம்ப பொறுமையான மனுஷன் சொல்றீங்களா?
அப்படின்னு கேட்டுட்ருக்கீங்க. ஆமாம், லைவ்ல
அது எங்களால தாங்க முடியல.
எனக்கு ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வர்றது, அண்ணா எங்கள் அக்கா, அண்ணா எங்கள் அக்கா, அண்ணா, நிறைய பேர் அண்ணாக்காக வீடியோ பார்க்குறோம், அண்ணாக்காக வீடியோ பார்க்குறோம் அப்படின்னு நிறைய பேர் அண்ணாக்காக சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ அது எல்லாத்துக்கும் மிகப்பெரிய thank you, thank you, thank you. So மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நிறைய அஃபோர்டபுள் ப்ரைஸில் நிறைய ட்ரெஸ்ஸஸ் போட்டுட்ருக்குறோம். ஸோ மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், இதுக்கான வீடியோ தான் இது. Bye bye.
Bye bye.